தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றலின் தலைப்பு இயேசு யார்? அதற்கு இயேசு, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாயிருக்கிறேன், என்னாலே அல்லாமல் ஒருவரும் பிதாவின் இடத்தில் வரான் என்றார். யோவான் பதினாறு ஆறு. சில நாட்களுக்கு முன்பாக அமெரிக்க வேதாகம சங்கம் சில இணையதள முகவரிகளுக்கு மட்டும் கட்டுப்பாடு விதைத்தாங்க. அதனால் நிறைய விமர்சனங்களுக்குள்ள ஆளானாங்க. வேதாகமம் என்று பெயர் வைத்துள்ள எல்லா இணையதளங்களோட உரிமைகளும் அவர்கள் வாங்கி கொண்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அதில் நிறைய விதிமுறைகளை அவர்கள் விதைத்தார்கள். இது எதுக்கு செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, கிறிஸ்துவ இணையதளங்களில் கிறிஸ்துவர்கள் அல்லாதவங்க வேதாகமத்தை அவமதிப்பதை தடுப்பதற்கு இதை செஞ்சாங்க. இதிலிருந்து நம்ம என்ன பார்க்கிறோம் என்றால், வேதாகமத்தை உண்மையாய் நேசித்து அதை விசுவாசிக்கிற மக்களுக்கு ஒரு விதமான பயம் அல்லது கவலை என்னவென்றால், வேதாகமம் ஒரு கட்டுக்கதை புஸ்தகம் என்று பலர் சொல்வது. இப்படி வேதாகமத்தை சந்தேகிக்கும் போது இயேசுவின் அடையாளம் கேள்விக்குள் ஆகிறது. ஏனென்றால் இயேசு யார் என்று காட்டுவதே வேதாகமத்தின் நோக்கம். பழைய ஏற்பாடை குறித்து பார்க்கும்போது இயேசு சொன்னார், வேத வாக்கியங்களை அறிந்து பாருங்கள், அவைகள் உங்களுக்கு நித்திய ஜீவன் உண்டு என்று எண்ணுகிறீர்களே, என்னை குறித்து சாட்சி கொடுக்கிறதும் அவைகளே. யோவான் ஐந்து முப்பத்தி ஒன்பதில் பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டை பார்க்கும் போதும் இயேசு கிறிஸ்துவை குறித்து தான் பார்க்கிறோம். வேதாகமத்தின் நம்பகத்தன்மை மேலிருக்கிற போரானது இயேசு கிறிஸ்துவுக்கான போர். ஏனென்றால் வேதாகமம் தான் இயேசு கிறிஸ்துவை அடையாளப்படுத்துகின்றது. இயேசுவின் அடையாளம் நம் ரட்சிப்பிற்கு மட்டுமல்ல, சகல சத்தியத்தை புரிந்து கொள்ளவும் அவசியம். அவர்தான் சத்தியம் என்று இயேசு சொன்னபோது அவர் இல்லாமல் நம்மால் ஒன்றும் புரிந்து கொள்ள முடியாது என்று அவர் சொன்னார். இயேசுதான் சத்தியம் என்று பவுலும் உறுதிப்படுத்தினார். கிறிஸ்துவுக்கும் சாத்தானுக்கும் நடக்கின்ற போரானது நாம் அறிகிற எல்லா அறிவுக்கும் அதன் பின்விளைவுகளுக்கும் தொடர்புண்டு. உண்மை அல்லாத ஒன்றை நாம் உண்மை என்று அறிந்து கொள்ள முடியாது. இப்பொழுது நாம் அறிந்திருக்கோம் வேதாகமம் என்பது ஒரு கிறிஸ்திய ஜீவியத்திற்கு எவ்வளோ முக்கியம் என்று. வேதாகமம் என்பது தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தை அல்ல இல்லாமல் நாம் கிறிஸ்தவர்களாய் வாழ முடியாது. ஆதலால் நாம் நம் நித்திய ஜீவனுக்கு வழியான கிறிஸ்துவை அவரை வெளிப்படுத்தும் வேதாகமத்தின் மூலியமாய் தினந்தோறும் அறிந்து கொண்டு மற்றும் அதிகமாய் விசுவாசிப்போம்.
இன்றைய மருத்துவ குறிப்புக்காக சீமை பரட்டை கீரையை குறித்து பார்க்கலாம். இந்த சீமை பரட்டை கீரை முகப்பருவு இருந்தால் அதை சரி செய்ய உதவுது. நம் உடம்பில் உள்ள பிஹெச் லெவலை சரியாக வைத்துக்கொள்ள உதவுது. பூச்சி கடி இருந்தால் அதை சரி செய்ய இந்த கீரை வந்து நம்மளுக்கு உதவி செய்யுது. ஆஸ்துமா இருப்பவர்கள் இந்த கீரையை எடுத்துக்கொள்வது நல்லது. இரத்த குழாயை சீர் செய்து அதில் உள்ள கோளாறை சரி செய்ய இந்த கீரை நமக்கு உதவுது. இந்த நன்மைகளை கொடுத்த தேவனுக்கு நாம் நன்றி செலுத்தி வாழ்வோம். தேவன் தாமே நம் எல்லோரும் ஆசீர்வதிப்பாராக. மற்றும் ஒரு தெய்வீக ஆற்றலில் சந்திப்போம். ஆமேன்.